மாடர்ன் தியேட்டர் சம்பவத்தை அடுத்து அதே சேலத்தில் நடந்த அதிர்ச்சி. வாகனம் முன்பு கெத்து காட்டிய வீரமங்கை. மாடர்ன் தியேட்டர் விவகாரம் சேலத்தில் கடும் பரபரப்பை கிளப்பியிருக்கும் நிலையில் தற்போது விவசாயிகள் செய்த அடுத்த சம்பவம் அதே சேலத்தில் அரங்கேறி பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. சேலம் கொண்டலாம்பட்டி அருகே மேட்டு வெள்ளாளர் தெரு பகுதியைச் சேர்ந்த ஜெயராமன் என்பவர் கடந்த மூன்று தலைமுறையாக மோகன் என்பவரது இரண்டரை ஏக்கர் விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நிலத்தை காலி செய்ய பொக்லைன் இயந்திரங்களுடன் வந்து தென்னை மரத்தை சாய்த்து தீவனங்களை அழிக்க முயன்றதால் விவசாயிகள் காட்டுக்குள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொக்லைன் இயந்திரம் முன்பாக நின்று கொண்டு தங்களை கொலை செய்துவிட்டு விவசாய நிலத்தை அழியுங்கள் என்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் மூதாட்டி ஒருவர் விவசாய நிலத்தை அழித்தால் காட்டுக்குள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வோம் என்று கதறியதால் கடும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. நிலத்தின் உரிமையாளர் மோகன் என்பவர் வங்கியிடம் வாங்கிய கடன் தொகை குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் ராமராஜன் என்பவர் நிலம் தன்னுடையது என்று கூறி பொக்லைன் இயந்திரத்துடன் வந்து விவசாய நிலத்தில் தென்னை மரங்களை அழிக்க முற்படுவதாக குற்றம் சாட்டினர். பின்னர் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்து வரும் ஜெயராமன் என்பவர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனிடையே பெண்கள் சிலர் நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தென்னை மரத்தை வேரோடு சாய்த்து விட்டீர்களே என்று வேதனையில் மண்ணை தூற்றிவிட்டு கதறினர். தினசரி உணவு உட்கொள்ள அரிசி உற்பத்தி செய்ய வேண்டும். இவ்வாறு விவசாய நிலங்களை அழித்து வந்தால் எவ்வாறு விவசாயம் இருக்கும் என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு பணம் வாங்கினீர்கள் அல்லவா என்று விவசாயிகளை கடுமையாக ராமராஜனின் ஆட்கள் கேள்வி எழுப்பினர். இதன் காரணமாக காவல்துறையினர் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதற்கு முன்பாக தீவனம் பயிரிடப்பட்டிருந்த போது இதேபோன்று பொக்லைன் வாகனம் மூலமாக பயிர்களை சேதப்படுத்தி தென்னை மரத்தினை சாய்த்தனர். இந்நிலையில் தற்போது கடன் வாங்கி விவசாய நிலத்தை ஏரோட்டி விவசாயம் மேற்கொள்ள இருக்கும் நிலையில் தற்போது ராமராஜனின் ஆட்கள் அராஜகம் செய்வதாக குத்தகைதாரர் ஜெயராமன் வேதனை தெரிவித்திருக்கிறார்.
மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் எப்படி டிபார்ட்மெண்ட் தடுக்க சொல்லணும், டிபார்ட்மெண்ட் வந்து தடுக்க சொல்லணும்.
மனோஜ், ஏய், இப்படி விட்றா வண்டி. ஏய்,
என்ன பண்ணுங்க பண்ணுங்க. ஆமா, இங்க பாருங்க, அந்த அதை அழிக்கிறதும் ஒண்ணுதான், விவசாயி எங்களை அழிக்கிறதும் ஒண்ணுதான். அழிச்சு நிறவுங்க, மண்ணோட மண்ணா புதைங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு தென்னை மரம் உருவாக்கியிருப்பாங்க. பனைமரத்தை வெட்டினாவே எத்தனை வருஷம் தென்னங்க அத்தனை வருஷம் வெட்டி சாய்ச்சிட்டு போறதுக்கு வருவீங்க, விட்டுட்டு போயிருவாங்க.
இந்த தென்னை மரத்தை, இவ்வளவு பெரிய தென்னை மரத்தை வெட்டி சாய்ச்சிட்டு போறாங்க.
அடுத்தாப்படி வந்தீங்களா அந்த ஊரு சனமே திரண்டு வரும்.
இத நாங்க வச்சு காப்பாத்தி இவ்வளவு பெரிய விவசாயம் பண்றதுக்கு இது என்ன அர்த்தம் இருக்கு பாருங்க நீங்களே.
அத்தா திரண்டு வரும் அவருக்காக. தெரிஞ்சுக்குங்க, அவங்க அப்பன் சம்பாரிச்ச சொத்து உலகத்துல எங்கேயும் ரோடு போடல, ரோடு கட்டல.
விவசாயத்துக்கு மதிப்பு கிடையாது. எல்லாம் இவ்வளவு விவசாயத்தையும் அழிக்கிறாங்க. எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆவறது
யார் என்னத்துக்கு போய் அவங்க பணத்தை கொண்டு நீங்க கட்டுறீங்க?
பாருங்க. எவ்வளவு பிஞ்சு தென்னங்க வழி சொல்லி எங்களுக்கு ஒரு நல்லது நடத்தி செய்யணும்.
அவங்க கிட்ட இந்த சொத்து தானா இருக்கிறாரு. கடவுள் புண்ணியத்துல அவர் அந்த சொத்தை அவங்க அப்பன் கொடுத்த சொத்தை எல்லாம் அப்படியே தான் வச்சிருக்கிறாரு.
இந்த அராஜகத்துக்கு நீங்க தான் எங்களுக்கு ஒரு நல்வழி காட்டணும்.
ரோடு மட்டும் தான் போட்டிருக்கிறாரு. நாட்டாமங்கலத்துல போய் பாருங்க, அவர் சொத்து இருக்குது. இங்க அன்னதானப்பட்டியில இருக்குது. அவங்க அப்பன் சம்பாரிச்ச மவராசம் வச்சுட்டு போயிருக்கிறாரு.
ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து அவர் உண்டியல் வச்சு சொத்து சம்பாதிச்சாரு.
என்ன?
எனக்கு வந்து ரெண்டு வருஷம் சத்தம் வரும். ஏன் இந்த வருஷம் ஒரு வருஷம் ஓட்டுறீங்களா? நான் காப்பாத்தி தரேன், பயப்படாத. அத்தனை மக்கள் நல்லா காப்பாத்தி விடுங்க. நான் கும்பத்தை பாருப்பா, காலையில இருந்து பாக்குறப்பா. நாலு.